ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் பகுதி 20. கேள்வி: உண்மையுள்ள நகரத்தின் பிரபுக்கள் எதை விரும்பி எதை நாடி தேடுகிறார்கள்? பதில்: பரிதானத்தை விரும்பி கைக்கூலியை நாடி தேடுகிறார்கள். கேள்வி: கர்த்தர் உண்மையுள்ள நகரத்தின் நியாயாதிபதிகளை முன்னிருந்தது போலவும் அவர்கள் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடும் போது உண்மையுள்ள நகரம் என்ன பெயர் பெறும்? பதில்: நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறும். கேள்வி: சீயோன் எதினாலும் அதிலே திரும்பி வருகிறவர்கள் எதினாலும் மீட்கப்படுவார்கள்? பதில்: நியாயத்தினாலும் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். கேள்வி: யார் சணற்கூலமும் அவன் கிரியை அக்கினி பொறியுமாகி இரண்டும் அவிப்பாரில்லாமல் ஏகமாய் வெந்து போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? பதில்: பராக்கிரமசாலி. கேள்வி: கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார் என்ற வாக்கியம் அதிகாரம் 2 எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: 2 முறை. கேள்வி: எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு கர்த்தரின் நாளானது எவைகளின் மேலெல்லாம் வரும்? பதில்: பெருமையும் மேட்டுமையானவைகள் எல்லாவற்றின் மேலும், உயர்ந்தவை எல்லாவற்றின் மேலும், லீபனோனில் உள்ள உயரமும் ஓங்கலுமான எல்லா கேதுருக்களின் மேலும், பாசானில் உள்ள எல்லா கர்வாலி மரங்களின் மேலும், உன்னதமான எல்லா பர்வதங்களின் மேலும், உயரமான எல்லா மலைகளின் மேலும், உயர்ந்த எல்லா கோபுரத்தின் மேலும், அரணான எல்லா மதிலின் மேலும், தர்ஷீஷின் கப்பல்கள் எல்லாவற்றின் மேலும், எல்லா சித்திர வினோதங்களின் மேலும் வரும். சரியான பதிலை தெரிவு செய்க. வானங்களே, கெம்பீரித்து பாடுங்கள். பர்வதங்களே, கெம்பீரமாய் முழங்குங்கள். தீவுகள் பயப்படும். பூமியின் கடையாந்தரங்கள் நடுங்கும். கேள்வி: ஏசாயா புத்தகத்தில் எத்தனை வித விலங்குகள் இடம்பெற்றுள்ளன? பதில்: 43 விலங்குகள். கேள்வி: இஸ்ரவேலின் பரிசுத்தர் பரிசுத்தருக்கு என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: 25 முறை. கேள்வி: சேனைகளின் கர்த்தர் சேனைகளுடைய கர்த்தரும் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: 61 முறை. கேள்வி: ரட்சிப்பு ரட்சிப்புமானவர் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? 11 முறை.
கேள்வி: நியாயம், நியாயத்தால் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 30 முறை. நீதி, நீதிக்கு, நீதியினால் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 62 முறை. கேள்வி: பயப்படாதே, பயப்படாதேயும் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 14 முறை. கேள்வி: பூமியின் கடையாந்தரத்திலிருந்து கடையாந்தரங்கள் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 9 முறை. கேள்வி: மகிமை என்ற வார்த்தை ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 61 முறை. கேள்வி: முட்செடி, நெரிஞ்சில் என்ற வார்த்தைகள் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 10 முறை. கேள்வி: பாக்கியவான்கள் என்ற வார்த்தை எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 3 முறை. கேள்வி: புல் உலர்ந்து பூ உதிரும் என்ற வாக்கியம் ஏசாயா 40ஆம் அதிகாரத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 2 முறை. கேள்வி: துன்மார்க்கனுக்கு சமாதானமில்லை என்ற வாக்கியம் ஏசாயா புத்தகத்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில் 2 முறை. ஏசாயா புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள இடங்கள்: யூதா, சமாரியா, மேதியா, பாபிலோன், அசீரியா, பெலிஸ்தியா, மோவாப், தமஸ்கு, எத்தியோப்பியா, எகிப்து, ஏதோம், அரேபியா, கடல் வனாந்திரம், தரிசன பள்ளத்தாக்கு, தீரு. ஏசாயா புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள இடங்கள்: கல்னோ, கர்கெமிசு, ஆமாத், அர்பாத் ஆகியவை சீரியாவில் தமஸ்குவுக்கு வடக்கில் உள்ள இடங்கள். Aiath, Migron, Michmash, Geba, Ramah, Gibeah, Gallim, Anathoth, Laish, Madmenah, Gebim, Nob இந்த இடங்கள் அசீரியா படை வடக்கிலிருந்து எருசலேமை நோக்கி முன்னேறும் பாதையில் உள்ள இடங்கள். பத்ரோஸ் தெற்கு எகிப்துக்குள் உள்ள ஒரு பகுதி. சினேயார் பாபிலோனுடன் தொடர்புடைய பகுதி. சமுத்திர தீவுகள் மத்திய தரைக்கடலின் தீவுகள்.
ஆர் மோவாபில் உள்ள ஒரு முக்கிய நகரம். கீர் மோவாபில் உள்ள ஒரு அடைக்கல பட்டணம். தீபோன் மோவாபின் தலைநகரம். நேபோ மோவாபியர் துக்கத்தில் புலம்பும் இடம். மோசே கானான் தேசத்தை பார்த்த மலை என்று குறிப்பிடப்படுகிறது. மெதேபா துக்கம் புலம்பலுடன் தொடர்புடைய இடம். Heshbon, Elealeh, Jahaz, Luhith, Horonaim, Nimrim, Eglaim, Beerelim, Dimon ஆகியவை மோவாபிலுள்ள பட்டணங்கள். சேலா மோவாபிய அகதிகள் தஞ்சம் புகுந்த இடம். சிப்மா திராட்சை தோட்டங்களுக்கு பெயர் பெற்ற மோவாபிய நகரம். யாசேர் மோவாபின் வடக்கு முனையை குறிக்கும் இடம். கிராரேசேத் கிராரேஸ் அர்னோன் நதிக்கு தெற்கே சுமார் 15 மைல் தொலைவில் உள்ள மோவாபின் முக்கிய நகரம். ஆரோவேர். ஆரோவேர் சீரியாவின் நகரங்களுடன் சேர்த்து கூறப்பட்ட பகுதி. ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு நல்ல வளத்திற்கு பெயர் பெற்ற பள்ளத்தாக்கு. சோவான் நைல் நதி பகுதியின் முக்கியமான நகரம். நோப் பண்டைய நகரமான மெம்பிஸின் எபிரேய பெயர் நோப். அஸ்தோத் மத்திய தரைக்கடலோரத்தில் அசிரியாவால் தாக்கப்பட்டு கைப்பற்றப்பட்ட ஒரு பெலிஸ்திய நகரம். ஏலாம், மேதியா இந்த இடங்கள் தற்போதைய தென்மேற்கு மற்றும் வடமேற்கு ஈரானில் அமைந்திருந்தன. இவை பாபிலோன் வீழ்ச்சியில் ஒரு பங்கை வகிக்கும் என்று தீர்க்கதரிசனமாக கூறப்பட்டுள்ளது. தூமா வடக்கு அரேபியாவில் இருப்பதாக கருதப்படுகிறது. சேயீர் சவக்கடலின் தென்கிழக்கில் அமைந்துள்ள ஏதோமுடன் தொடர்புடைய ஒரு மலை பிரதேசமாகும். திதான் ஒரு வணிக மக்களாக இருந்தனர். தேமா வடக்கு அரேபியாவில் ஒரு நகரமாக இருந்தது. அக்கால வர்த்தக பாதைகளில் முக்கியமான மையங்கள் இங்கிருந்தன. கேதார் அரேபியாவில் இருந்த ஒரு நாடோடி பழங்குடியினர். இவர்கள் வில்வித்தை திறமைக்கு பெயர் பெற்றவர்கள். சீதோன் தீருவுடன் நெருங்கிய தொடர்புடைய நகரம். தீருவிலிருந்து வந்த மாலுமிகளால் வணிகத்தில் வளர்ச்சி பெற்ற இடமாக குறிப்பிடப்படுகிறது.
தர்ஷீஷ் மேற்கு மத்திய தரைக்கடலில் அமைந்துள்ள ஒரு துறைமுகம். இதன் கப்பல்கள் தீருவின் வர்த்தக வலைமையங்களில் முக்கியமாக பங்கு வகித்தன. கித்தீம் மத்திய தரைக்கடலில் உள்ள ஒரு தீவு. தர்ஷீஷ் கப்பல்கள் தஞ்சம் அமையக்கூடிய இடம். ஆனேஸ் எகிப்தில் யூத தலைவர்கள் உதவி தேடி சென்ற இடம். தோபேத் எருசலேமுக்கு வெளியே இன்னோம் பள்ளத்தாக்கில் உள்ள இடம். இது நரகத்திற்கு அடையாளமாகவும் குறிப்பிடப்படுகிறது. லீபனோன் காடுகள் மற்றும் கேதுரு மரங்களுக்கு பெயர் பெற்ற ஒரு மலை பிரதேசம். சாரோன் அழகுக்காக அறியப்பட்ட மத்திய தரைக்கடலோர பகுதிக்கு அருகிலுள்ள ஒரு வளமான சமவெளி. பாசான் மற்றும் கர்மேல் எருசலேமின் கிழக்கு மற்றும் வடக்கு உள்ள வளமான பகுதிகள். போஸ்ரா ஏதோமிலுள்ள ஒரு குறிப்பிடத்தக்க நகரம். லாகீஸ் யூதாவிலுள்ள ஒரு அரணான பட்டணம். செப்பர்வாயிம் அசீரியர்களின் வெற்றியிலிருந்து விக்கிரகங்களால் பாதுகாக்க முடியாத நகரம். லிப்னா லாகீஸிலிருந்து பின்வாங்கி சனகெரிப் ராஜா தாக்கிய இடம். கோசான், ஆரான், ரேசேப், தெலாசார் இந்த இடங்கள் அசீரிய நினைவு சின்னங்களில் காணப்படுகின்றன. ஏனா, ஈவா இவை அசீரிய ராஜாக்களிடம் வீழ்ந்த நகரங்கள். நினிவே அசீரியாவின் தலைநகரம். அரராத் தேசம் சனகெரிப்பை கொன்ற பிறகு அவனது குமாரரான அத்ரமலேக்கும் சரத்சேரும் தப்பி சென்ற இடம். மீதியான், ஏபாத் இந்த இடங்கள் ஒட்டகங்கள் சீயோனுக்கு காணிக்கை பொருட்களை கொண்டு வருவதோடு தொடர்புடையவை. சேபா இந்த பகுதி சீயோனுக்கு தங்கம் மற்றும் தூபவர்க்கத்தை கொண்டு வருவதோடு தொடர்புடையது. கேதார் மற்றும் நெபாயோத் இந்த இடங்கள் சீயோனுக்கு காணிக்கையாக கொண்டு வரப்படும் செம்மறியாடுகள் மற்றும் ஆட்டுக்கடாக்களின் மந்தைகளின் பெயர் பெற்றவை. சீனிம் தேசம் எகிப்திற்கு தெற்கே உள்ள ஆஸ்வான் என்னும் இடத்தை குறிக்கிறது. ஏசாயா புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள நதிகள் என்னென்ன? அர்னோன் நதி, சீகோர் நதி. ஏசாயா புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள பள்ளத்தாக்குகள் என்னென்ன? ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு, கிபியோன் பள்ளத்தாக்கு, ஆகோரின் பள்ளத்தாக்கு, தரிசன பள்ளத்தாக்கு. ஏசாயா புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள மலைகள் என்னென்ன? சீயோன் மலை, பெராத்சிம் மலை.